மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்திர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். அனைத்து நேயர்களுக்கும் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேனாகிய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் மற்றும் ஐயா ஹரிஹர சர்மா இருவரும் சேர்ந்து பொதுவாகவே வருட பலன்கள், கிரக சாரங்கள், கிரகங்களுடைய மாற்றங்கள், வருட கிரகங்கள் மாற்றங்களை பற்றி சொல்லுவோம். இப்போது நாங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கிறது வந்து சனி பெயர்ச்சி. இந்த காலகட்டத்தில் சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார் எப்போ அப்படின்றதையும், மார்ச் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். இது வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம். இந்த கோல்சாரங்கள் எப்படி எப்படி இருக்குது, சனி பகவான் என்னைக்கு பெயர்ச்சி அடைகிறார், சனி பகவான் மூலியமாக என்னென்ன காரகத்துவம் இருக்குது, சனி பகவான் என்ன ஏற்றத்தை கொடுப்பார், என்ன இறக்கத்தை கொடுப்பார், அவருடைய பார்வை பலன்கள் என்ன. ஏன்னா கிரகங்களிலேயே ரெண்டு கிரகங்களுக்கு மூன்று கிரகங்களுக்கு மட்டும்தான் வந்து அதிச அதி விசேஷ பார்வைகள் உண்டு. ஒன்று செவ்வாய், ஒன்று குரு மற்றும் இந்த சனி பகவான். இவங்க மூணு பேர் மட்டும்தான் விசேஷ பார்வைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்குது. ராகு கேதுவுக்கு பார்வை இருக்குன்னு ஒரு பா ஒரு சாராரும் ஒரு சாரார் இல்லைன்னு சொல்கிறான். இருந்தாலும் இந்த மூன்று கிரகங்களுக்கு மட்டும்தான் அதி விசேஷ பார்வைகள் உண்டு. இதன் மூலியமாக என்னென்ன மாற்றங்கள் ஏற்றங்கள் அந்தந்த காரகத்துவத்துக்கு ஏற்ற மாதிரி வரும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அருமையாக சொன்னீங்க. எப்பொழுதுமே கிரகங்கள்லேயே மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள் அப்படின்றது தான் நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் பலன் சொல்லக்கூடிய வழிமுறைகள். நம்ம பொறுத்தளவுக்கு இருக்கிறதுலேயே ரொம்ப ரொம்ப மெல்லமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்றது கால் ஊனமுற்ற கிரகம் அப்படின்றது எம்பெருமான் சனி ஈஸ்வர பகவான். அது என்ன சாமி, எந்த கிரகத்துக்கும் ஈஸ்வர பட்டம் கொடுக்கல, சனீஸ்வரனுக்கு மட்டும் ஈஸ்வர பட்டம் கொடுத்துருக்குறாங்க, பாக்கி உள்ள அத்தனை கிரகங்களுக்கும் ஈஸ்வர பட்டம் கொடுக்கலையே அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. அடுத்தது இன்னொன்று இருக்குது, சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது, சனி கெடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. அப்போ சத்தியவான், நியாயவான், தர்மவான், யார் என்ன செய்கிறாங்களோ அவங்களுக்கு உண்டான நல்ல காரியங்கள் செய்தால் நல்ல பலன்களும், தீய காரியங்கள் செய்தால் தீய பலனும் கொடுக்கக்கூடியதுனால அவருக்கு ஈஸ்வர பட்டம் வழங்கப்பட்டது. சரி, அதுக்கு ஏதாவது உதாரணம் இருக்கா? இருக்கு, கண்டிப்பாக. ஆனானப்பட்ட நல சக்கரவர்த்தி, ஆனானப்பட்ட நல சக்கரவர்த்தி சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டவர். ஆனால் அவர் செய்த ஏதோ ஒரு தப்புக்காக அவரை ஜலத்தில் ஏழரை வினாழிகை ஜலத்தில் முங்க வச்சு தண்டனை கொடுத்தவர் இந்த சனீஸ்வர பகவான். அப்போ இந்த சனீஸ்வர பகவானை பொறுத்தளவுக்கு நாம் பயப்படுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்க, கொடுக்கறதுலையும் அளவு கடந்து கொடுப்பார், கெடுக்க ஆரம்பித்தா நடு ரோட்டில் இறக்கி விட்டு வேடிக்கை பார்ப்பார். அப்போ இந்த அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி நடக்கக்கூடியவங்க சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் நியாயத்திற்கும் ஒழுக்கத்திற்கும் கட்டுப்பட்டு இந்த ரெண்டரை வருஷங்கள் இருந்தால் அவர் பிரச்சனை இல்லாமல் அமிக்கபிளாக கொண்டு விட்டுருவார். நீங்கள் அவருக்கு வேலை காமிக்க ஆரம்பிச்சிங்கனாக்கா, அவர் உங்களுக்கு வேலை காமிக்க ஆரம்பித்தாருனாக்கா அசிங்கங்கள், அவமானங்கள், செய்யாத தப்புக்கு தண்டனைகள், பெயர் புகழ் அத்தனையும் கிடக்கூடிய காலகட்டங்கள். அடுத்தது உடல்நல ரீதியான முடக்கங்கள், செயல்பாடு முடக்கங்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்தளவுக்கு எலும்பு மஜ்ஜைக்கு அதிபதி, அதே போல் கழிவு உறுப்புகளுக்கு அதிபதி, யூரினரி இன்ஃபெக்ஷன்னு, அதே போல் மூட்டு வலி முழங்கால் வலி வரக்கூடியது, அதே போல் பிறப்பு உறுப்பு பெண் உறுப்புல பாதிப்பு கொடுக்கக்கூடியவர், இத்தனையும் கொடுக்கக்கூடியவர். நீங்கள் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க சற்றேறக்குறைய ஒரு இருபது வருஷம் சம்பாதிச்ச பேரை ஒரு தப்பு செஞ்சு அது அஷ்டமத்து சனியோ அர்த்தாஷ்டம சனியோ ஏழரை சனியோ வந்துச்சுன்னா அதை உங்கள் பேரை கெடுத்து தேரை இழுத்து தெருவீதியில் விட்டுருவாங்கன்றாங்கல்ல, அதை மாதிரி பண்ணக்கூடியவர் நம்மளுடைய சனீஸ்வர பகவான். அப்போ அவர்கிட்ட நம்ம நியாயமாக மோஸ்ட் ப்ராபர்லி சனி பெயர்ச்சி காலகட்டங்களில் சற்றேறக்குறைய ரெண்டரை வருஷம், இந்த ரெண்டரை வருஷம் ஒரே சரணாகதி, சனி சரணாகதி, சனி சரணாகதி, சனி சரணாகதி, சனி பகவான்கிட்ட சரணாகதி அடையணும். சனி பகவானை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது அவருடைய தகப்பனான சூரியனாலே பண்ண முடியாது, எம்பெருமான் விநாயகர்னாலையும் ஆஞ்சநேயர்னால தான் பண்ண முடியும். அப்போ அந்த ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி நடக்கக்கூடியவர்கள் சனி பகவான்கிட்ட ஃபஸ்ட்டு சரணாகதி அடைங்க, எம்பெருமான் விநாயகர்கிட்ட சரணாகதி அடைங்க, எம்பெருமான் ஆஞ்சநேயர்கிட்ட சரணாகதி அடைங்க. சரி, இந்த சனி பெயர்ச்சி எப்போ வருது? நம்மளை பொறுத்தளவுக்கு பஞ்சாங்கங்கள் மூணு இருக்குது. ஒன்று வாக்கிய பஞ்சாங்கம், இன்னொன்று திருக்கணித பஞ்சாங்கம், மூணாவது எஃபிமெரிஸ் பஞ்சாங்கம். வாக்கியம் அப்படின்றது நம்மளுடைய கோயில்களில் ஆகமத்தில் ஃபாலோ பண்ணுறது வாக்கியம். இன்னொரு சின்ன உதாரணம் சொல்லணும்னாக்க இந்த ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் சனீஸ்வர பகவானுக்கு புகழ்பெற்ற காரைக்கால் பக்கத்தில் உள்ள திருநள்ளாறில் சனி பெயர்ச்சி உற்சவம் கொண்டாடுறாங்க. பேசிக் நம்பர் ஒன்று. அப்போ வாக்கியம் அப்படின்றது ஆகம சாஸ்திரத்துப்படி ஜோதிஷ சாஸ்திரத்துப்படி ஃபாலோ பண்ணுறது இந்த வாக்கிய பஞ்சாங்கம். திருக்கணித பஞ்சாங்கத்துக்கும் வாக்கிய பஞ்சாங்கத்துக்கும் என்ன சாமி டிஃப்ரெண்ட்டு அப்படின்னா, இது முந்நூற்றறுபது நாள், இது முந்நூற்றறுபத்தஞ்சு நாள், அதனால் டிஃப்ரெண்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருக்கணிதம் அப்படின்றது வானசாஸ்திரம், வானசாஸ்திரத்தைப்படி இது மாதிரி டிஃப்ரெண்ட் வரக்கூடிய உண்டு. நாங்கள் ஃபாலோ பண்ணுறது வாக்கிய கணிதப்படி. சரி, வாக்கிய கணிதப்படி எத்தனை நாளைக்கு சனி பெயர்ச்சி தொடங்குறாரு, எப்போ முடிகிறாரு அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். சனி பெயர்ச்சி தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. அவர் என்ன மாறுறாரு அப்படின்னாக்கா காலையில் சற்றேறக்குறைய எட்டு மணி முப்பது நிமிஷத்துக்கு மாறுறாரு. என்ன நட்சத்திரத்தில் மாறுறாரு? பூரட்டாதி மூணுலேருந்து பூரட்டாதி நாலுக்கு மாறுறாரு. அன்னைக்கு என்ன கிழமை? வசந்த கிழமையான வெள்ளிக்கிழமை. அன்னைக்கு சந்திரன் எங்கே நிற்கிறாரு அப்படின்னா அவருடைய நட்பு ராசியான கன்னியா ராசியில் அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கிறார். இப்படி ஏற்பட்ட மகா உன்னதமான காலகட்டங்களில் சனி பகவானானவர் கும்பம் நேற்று மீனத்துக்கு போகிறார். சரி, அங்கே எத்தனை வருஷம் இருப்பார் அப்படின்னு பார்த்தோம்னாக்க இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரலும் சற்றேறக்குறைய ரெண்டு வருஷம் நாற்பது நாள் இருப்பார். அப்போ இந்த காலகட்டங்களில் அவர் அதிசாரம் வாங்குறாரு, வக்ரம் சாரி வக்ரம் ஆகிறாரு. வக்ரம் அப்படின்றது சனி நின்ற இடத்துல இருந்து சூரியன் அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம். அதே மாதிரி இந்த ரெண்டு நிகழ்வுகள் நிகழுது, வக்ரகதி நிகழ் நிகழ்து. இதுக்கு நடுப்புற குரு பெயர்ச்சிகள் இருக்குது. குரு பெயர்ச்சி வரக்கூடிய மே மாதம் ஒன்று இருக்குது, அடுத்தது அக்டோபர் மாதம் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தேழு இருக்குது. இது ஏன் சாமி குரு பெயர்ச்சியை பற்றி சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னாக்க, ஒரு திருமணம் நிகழணும் அப்படின்னாக்க குருவோடைய தொடர்பும் சனியோடைய தொடர்பும் வரும்போது தான் அந்த இடத்துல சுப நிகழ்வுகள் நிகழும். அப்போ இந்த ரெண்டரை வருஷத்தில் இந்த சனி பகவான் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் சொல்லுவார். அதை தவிர இப்போ எளிய பரிகாரங்கள், பொதுவான பரிகாரங்கள் அப்படின்றதுக்கு சனி பகவான் சனி பகவானை நம்ம என்ன சொல்கிறோம், மந்தக்காரகன் அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் இரும்பு ரசாயனத்துக்கு தொடர்பு உள்ளவர்னு சொல்கிறோம். அதே போல் தொழில் ஸ்தானாதிபதி மற்றும் ஆயுள் காரகன் சொல்கிறோம். அப்போ இதை மாதிரி அந்த அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி வரவங்களுக்கு பொதுவான பரிகாரம் என்னன்றதை நம்மளுடைய அஷ்ட கே எஸ் ஐயங்காரவங்க சொல்லுவாங்க.
ஐயா, அருமையாக சொன்னீங்க. சனி பகவானை பற்றி பேசணும் அப்படின்னா ஒரு பத்து நாள் கண்டினியூஸாக பேசிகிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை, ஏற்றத்தை, இறக்கத்தை இது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். ஒருவருக்கு ஏழரை சனியோ அஷ்டமத்து சனியோ அர்த்தாஷ்டம சனியோ வரும் பட்சத்தில் அவர்களுக்கு பார்த்தீர்களேயானால் வீட்டில் ஒரு பெரிய மாறுதல்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையும். தன்னுடைய சுய ஒழுக்கத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறதும், தன்னை பற்றி அதாவது யார்கிட்டையும் காம்ப போட்டி தே போட்டி போடுறது அந்த மாதிரியான தான் மிகப்பெரியவர் அந்த மாதிரியான எண்ணங்கள் இல்லாமல் சுமூகமாக செல்வதும் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அகங்காரம் இல்லாமல் இருப்பது ரொம்பவுமே நல்லது. சரி, இப்போது சனி பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் அப்படின்றத பொறுத்தவரையிலும் பார்த்தலையானால் சனி பகவான் துலாத்தில் உச்சம் பெற்றிருக்கார். துலாத்தில் உச்சம் பெற்றிருக்கார். அது தவிர அவருடைய வீடுன்னு சொல்லக்கூடியது காலபுருஷ தத்துவத்தின் பத்து பதினொன்று, அதாவது பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய மகரமும் கும்பமும் அவருடைய வீடு. அதனால் தொழில் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் பெரிய மாறுதல்களை ஏற்படுத்துவார். அது தவிர உடல் நலத்தில் பெரிய மாறுதலை ஏற்படுத்துவார். அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய அதாவது என்ன சொல்கிறது, பண வருமானத்தை கட்டி போடுவார், லாபங்களை குறைப்பார், லாபங்களில் பெரிய பின்னடைவை ஏற்படுத்துவார். அதன் மூலியமாக உங்களை வந்து ரொம்ப கோடீஸ்வரனாக இருந்தவரை லட்சாதிபதியாக பின்னுக்கு கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த சனி பகவான் கொடுப்பார். சரி, இதுக்கு என்ன பண்ணலாம்? சனி பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தாலேயானால் சனி பகவானுக்கு முதல்ல சனி காயத்ரி சொல்கிறது. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத்து அப்படின்ற சனி காயத்ரியை ஒரு நாளைக்கு எட்டு முறையாவது சொல்லிட்டு வர்றதன் மூலியமாக இந்த சனி பெயர்ச்சி ஆன காலத்திலிருந்து அடுத்த பெயர்ச்சி வரணும் டெய்லி ஒரு எட்டு முறை சொல்கிறதுல நிச்சயமாகவே சனி காயத்ரி ரொம்பவுமே ஏற்றமாக இருக்கும். அதை தவிர ஒன்று முடியல என்னால் அப்படின்னா சனிக்கிழமை கார்த்தால சூரிய உதயத்தின் முதல் மணி நேரம் சனி ஹோரைன்னு சொல்லுவாங்க. அந்த சனி ஹோரையில் கண்டிப்பாக சொல்கிறது உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சனி காயத்ரி சொல்வதின் மூலியமாக அவர் என் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்கிறதில்ல, ஐயா நான் பண்ண தப்புகள் எதுவாக இருந்தாலும் தயவு செஞ்சு பொறுத்தருளணும் அப்படின்றத கேட்கறதுக்கு. மிச்ச கிரகங்களை இப்போ வந்து நம்ம சுக்கிரனை வந்து வழிபடும்போது சுக்கிரனுடைய பவர் நம்மளுக்கு வரணும், சுக்கிரனுடைய அனு இது வந்து அனுகூலம் வரணும்னு நம்ம கேட்போம். ஆனால் இங்கே சனி பகவானே என்னை வந்து பிரச்சனையில் ஆட்படுத்தாதே, நான் வந்து மிகப்பெரிய வறியவன் அப்படின்ற மாதிரி சொல்லி நீங்கள் பண்ணுறதன் மூலியமாக நிச்சயமாக உங்களை விட்டு உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் தண்டனைகள் அதில் வந்து நிச்சயமாக மாற்றத்தை ஏற்படுத்துவார். சரி, வேறு என்ன பண்ணலாம்? சரி, அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் சனிக்கிழமை அன்னைக்கு போனீங்கன்னா இந்த எள் வழக்கு போட்டுட்டு வர்றது, ஒரு எட்டு நவகிரக சன்னதியில் வந்து ஒரு எள் வழக்கு சனி பகவானுக்கு போட்டுகிட்டே வாங்க. குறைந்தபட்சம் ஒரு வழக்கு, அதிகபட்சமாக எட்டு வழக்காக போடுறது ரொம்பவும் விசேஷம். எள் வழக்கு போட்டுட்டு வாங்க. சரி, ச அதை தவிர வந்து காகத்திற்கு சனிக்கிழமை சனிக்கிழமை சாதம் வைக்கிறது, சாதத்தில் முடிஞ்சதுன்னா ரெண்டு எள்ளை தூவி வைக்கிறது, அதாவது பித்திருக்கள் இல்லாதவங்களுக்கு பண்ணுறது நல்லது. ச விநாயகர் கோவிலில் வந்து தயிர் சாதம் பிரசாதம் கொடுக்கறது, சனிக்கிழமை சனிக்கிழமை விநாயகர் கோவிலில் வந்து தயிர் சாதம் பிரசாதம் விநியோகம் எல்லாருக்கும் கொடுக்கறது பண்ணுறது. ஆஞ்சநேயருக்கு வந்து வழிபாடு பண்ணும்போது தயிர் சாத பிரசாதமோ இல்லை வெண்ணெய் காப்பு செய்கிறது, இது வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். அது தவிர பார்த்தீங்கன்னா கீழ்த்தட்டு மக்கள், அதாவது துப்புரவு தொழிலாளர்கள், இந்த ஸ்கேவெஞ்சிங் பீப்புள், இவாளுக்கெல்லாம் வந்து உங்களால் முடிஞ்ச தோல் சம்பந்தமான, அது தவிர வந்து இரும்பு சம்பந்தமான இது வந்து தானமாக கொடுக்கறது. இரும்பு சம்பந்தமான அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இந்த ம பாண்டு, மண்வெட்டி, இந்த இதெல்லாம் வந்து இந்த உடல் உழைப்பு செஞ்சு பிழைக்கிறவங்க அவங்களுக்கு வந்து தானமாக வாங்கி சனிக்கிழமை அன்னைக்கு கொடுக்கறது. கோவிலில் இருக்கிற குருக்களுக்கு உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு ஒம்பது அஞ்சு வேஷ்டி இல்லைன்னா பத்தாறு வேஷ்டி வாங்கி தானம் கொடுக்கறது. எண்ணெய் ஒரு புது பாத்திரம் வாங்கி அதில் வந்து நல்லெண்ணெயை நிரப்பி அவர்கிட்ட கொடுத்து உங்களால் முடிஞ்சதுன்னா கோவிலில் உபயோகப்படுத்திக்கிங்க, இல்லை நீங்கள் உபயோகப்படுத்திக்கிங்கன்னு சொல்லி கொடுக்கறது. இது வந்து சனி பகவானுக்கு உண்டான மிகப்பெரிய எளிய பரிகாரங்கள்னு சொல்கிறோம். சரி, இதை தவிர வேறு என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய காகத்திற்கு, அதாவது டெய்லி காகத்துக்கு சாப்பாடு கொடுக்கறது. அதை தவிர வந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எள் உருண்டை அது வந்து வாங்கி தானம் கொடுக்கறது. அதை தவிர எள்ளில் வரக்கூடிய எண்ணெயை எடுத்து தானம் கொடுக்கறது. லோயர் பீப்புள், அதாவது கீழ்த்தட்டு மக்களுக்கு லெதரில் ஏதாவது வாங்கி, அதாவது க்ளவுஸு, அதாவது த தரையை துப்புரவு பணியாளர்களுக்கு தரையை க்ளீன் பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து க்ளவுஸ் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயம். அதே மாதிரி மூத்த உடல்நிலை சரியில்லாதவர்களுக்கு, அதாவது இந்த இது சீனியர் சிட்டிசன் ஹோம்ஸ் அந்த மாதிரியான விஷயங்களுக்கு போய் உங்களால் முடிஞ்சதுன்னா துணி வாங்கி தானம் கொடுக்கறது, சனிக்கிழமையில் துணி தானம் கொடுக்கறது, சீனியர் சிட்டிசன்ஸுக்கு எண்ணெய் அந்த மாதிரியான விஷயங்கள் தானம் கொடுக்கறது, இது எல்லாமே சனி பகவானுக்கு செய்யக்கூடிய எளிய பரிகாரமாக சொல்லக்கூடியது. இதை தவிர பார்த்தீங்கன்னா கால் முடவனாக இருக்கிறவங்களுக்கு, அதாவது கால் உடைஞ்சு இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு உண்டான அவங்களுக்கு உண்டான இந்த வீல் சேரோ இல்லைன்னா கையில் வச்சுட்டு நடக்கக்கூடிய இந்த ஸ்டீல் ராட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, இரும்பு சம்பந்தம், இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறது. இது பண்ணிட்டு வந்தீங்களே ஆனால் உங்களால் முடிஞ்சது, இதில் எது வேணாலும் பண்ணலாம், எது பண்ண முடியறதோ அதை பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக சனி பகவானினுடைய பிரச்சனைகளிலிருந்து முடிந்த அளவு தப்பிக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம். இயற்கையாகவே சனி பகவான் துலாத்தில் வந்து உச்சம் பெறதுனால எந்த ஒரு நேர்மை நீதியும் இருக்கிறவங்களுக்கும் பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனையை கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். ஆனால் அதே சனி பகவான் இந்த நேர்மை நீதி இல்லாமல் பொது வாழ்விலிருந்து அடுத்தவர்களுடைய உழைப்பை திருடி சாப்பிடக்கூடிய இடத்தில் இருந்தார்களே ஆனால் அவருக்கு உண்டான தண்டனையை கண்டிப்பாக கொடுப்பார். அதனால் வந்து இந்த எளிய பரிகாரங்களை பண்ணுறதன் மூலியமாக நிச்சயமாக சனி பகவான் வந்த வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து உங்களை நிச்சயமாக விடுவிப்பார் அப்படின்றத கண்டிப்பாக சொல்கிறோம். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக சனியினுடைய மாற்றம் எந்த அளவுக்கு ஏற்றம் அப்படின்றத பார்க்கலாம். மேஷம், அஸ்வனி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதியோ செவ்வாய். சரி, மேஷ ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஏழரை சனி ஆரம்பிக்குது. என்ன சார் எடுத்த உடனே பெரிய குண்டு போடுறீங்க, ஏழரை சனி ஆரம்பிக்க போகுதே அப்படின்னா பயப்படுறதுக்கு பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை. ஏழரை சனி அப்படின்னு சொல்லும் பொழுது இது வாழ்க்கையில் வரக்கூடிய, அதாவது ஒரு முப்பது வருஷத்துக்கு ஒரு தரம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் திருப்பி அந்த இடத்துக்கு வந்துகிட்டே இருப்பார். அதாவது இருபத்தி ரெண்டரை வருஷத்துலேருந்து முப்பது வருஷம் வரலும் ஒரு ஒரு ஒருத்தருக்கும் ஏழரை சனி நடக்கும். இது வந்து மூணாவது ரவுண்டாக இருக்கலாம், ரெண்டாவது ரவுண்டாக இருக்கலாம், முதல் ரவுண்டாக இருக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். இதில் பொதுவாக பார்த்தீங்களே ஏனால் இரண்டாவது ரவுண்டு, அதாவது இருபத்தி ஏழு வருஷத்துக்குள்ளே ஒரு முதல் ரவுண்டும், அதற்கு மேலே ஐம்பத்தி நாலு வயசு வரலும் இருக்கக்கூடியவர்களுக்கு இரண்டாவது ரவுண்டும், மூன்றாவது ரவுண்டு எண்பத்தோரு வயசு பொதுவாக வரக்கூடியது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்களேனால் அதாவது பாத சனியில் வருது, அதாவது உங்களுக்கு எடுத்த உடனே வந்து விரய சனியில் ஆரம்பிக்குது. பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் வர்றார். மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றார். என்ன சார் பன்னெண்டாம் இடத்துக்கு வராரே, வந்த உடனே எப்படி இருக்கும்? விரயங்கள் வரும். விரயங்கள் வரும் அப்படின்னா சுப விரயங்களா அசுப விரயங்களான்ற கேள்வி வரும். சரி, இப்போ சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்காரே, எல்லாருக்குமே வந்து விரயம் இது பண்ணி எல்லாத்துலேயுமே லாஸ் ஆகிடுவாங்களா? அப்படி கிடையாது. ஸோ அப்போ சனி பகவான் குருவினுடைய வீட்டில் இருக்கார். குருவினுடைய வீட்டில் இருக்கிறது பெரிய விசேஷம். அதை தவிர பார்த்தீங்கன்னா குருவினுடைய மாற்றங்கள் பெரிய ஏற்றத்தை இவர்களுக்கு ஏற்படுத்தும்.
சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது குருவும் வந்து நாலாம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. எப்போ? அஞ்சாம் மாதத்துலேருந்து. நடுவில் ஒரு ரெண்டு மாதத்துக்கு சிறு சிறு செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். குருவினுடைய பார்வை வந்து பார்த்தீங்களேயானால் சனி பகவானை இன்னும் ஏற்றத்துக்கு கொண்டு போகும். ஏன்னா குரு பகவான் நாலாம் இடத்துல உச்சம் பெற்று போகிறார். அதனால் அவர் பார்க்கும்பொழுது உச்சம் பெற்ற குரு தன்னுடைய வீட்டையே பார்க்குறார். அந்த இடத்துல சனி பகவான் இருக்கார் மீனத்தில். இதன் மூலியமாக பார்த்தேயானால் செலவுகள் வரும், இருந்தாலும் சுப செலவுகளாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. என்ன சுப செலவுகள் வரலாம்? குருவும் சனியும் பார்க்கறதுனால கல்யாண செலவாக இருக்கலாம், புதுசாக வீடு வாங்கக்கூடிய செலவு. ஏன்னா நாலாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். புதுசாக வீடு வாங்கக்கூடிய செலவு, புதுசாக வண்டி வாகனங்களில் அப்கிரேட் பண்ணக்கூடிய செலவு, புதுசாக வந்து நீங்கள் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய ஷார்ட் ட்ரிப்புனுடைய செலவு இருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாகவே இருக்கும். சரி, சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்காரே சார், உடல் நலத்தில் என்ன பின்னடைவு ஏதாவது ஏற்படும்? ஆமாம், சனி பகவான் இருக்கும் பொழுது ஏழரை வருஷமும் பார்த்தீங்கன்னா ஃபிட்னஸ் வந்து ரொம்ப ஜாகிரதையாக பார்த்துக்கணும், உடல் உழைப்பு ரொம்ப ஜாகிரதையாக பார்த்துக்கணும், உடல் நலத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. டாக்டர்கிட்ட, அதாவது மருத்துவர்களுடைய ஆலோசனைப்படி இருப்பது மிகவும் ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது. இந்த இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேனால் சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது விரயத்தை கொடுத்தாலும் அது சுப விரயமாகவே இருக்க போகிறது. சுப விரயமாக இருக்கிறதுனால உங்களுக்கு கவலைப்படவே தேவையில்லை. வீட்டில் வந்து விருத்திகள் வரக்கூடிய வாய்ப்பு. அதுக்காக புதுசாக வீடு வாங்குறீங்கன்னா அதுவும் செலவு தான். புதுசாக ஒரு வீட்டில் ஏதாவது கல்யாணம் பண்ணுறீங்க, இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் ஏழரை சனியில் கல்யாணம் ஆகக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாமே நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகிறது. சரி, சனி பகவான் அவருடைய ராசியிலிருந்து மூணு ஏழு பத்து அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று இடத்தையும் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இந்த மூணு ஏழு பத்து அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் எது அப்படின்னா, சனி பகவான் மூணாம் பார்வையாக ரிஷபத்தையும், ஏழாம் பார்வையாக கன்னியையும், பத்தாம் பார்வையாக தனுஷையும் பார்க்கிறார். இந்த காலகட்டத்தில் என்னென்ன மாற்றங்கள் வருது, இந்த மூணு ஏழு பத்து ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன விஷயத்தை கொடுக்க போகுது? சனி பார்த்த இடம் பாழ்னு சொல்ல, இருந்த இடத்தை விட பார்த்த இடம் பாழ்னு சொல்லக்கூடியது. சரி, என்னென்ன மாற்றங்கள் வரும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அருமையாக சொன்னீங்க. ஜோதிட சாஸ்திரத்தில் பற்றி சனி பகவானுக்கு கொடுக்கக்கூடியவரும் அவரே, கெடுக்கக்கூடியவரும் அவரே. அவரை பொறுத்தளவுக்கு நின்ற இடத்தை வாழ் பண்ணக்கூடிய கிரகம் சனி கிரகம். அவர் நிற்கிறது மீன ராசியில் நிற்கிறாரு. மீன ராசி மேஷ ராசிக்கு காலபுருஷ தத்துவத்தின்படி பனிரெண்டாம் இடம். பனிரெண்டாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பாதத்தை குறிக்கக்கூடிய இடம். கால்களில் அடிபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும்.
அடுத்தது தூக்கம் கெடக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஏற்கனவே மேஷத்துக்கு பதினொன்றில் ராகுவும் இருக்கிறாரு. அதனால் இருக்கிற இடத்தை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த ஏழரை சனி நடக்கிறவங்க ஒரே வீட்டில் இருந்தாங்கன்னாக்க அவங்க இடமாற்றம் ஏற்பட்டு கிடச்சிச்சின்னாக்க அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு இடத்துல இருந்துட்டோம் அப்படின்னால சனி பகவானால் கெடுக்கக்கூடிய தன்மை குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது எப்படி சாமி இடம் மாறிட்டா மாறிடுவார் அவர் அப்படின்னாக்க, இடம் மாறும்பொழுது தாய் தந்தையுடைய பாசத்தை இழக்கிறோம், தாய் தந்தையோட கைப்பக்குவம் உள்ளான உணவை இழக்கிறோம், சம்பாதிக்கிறதுக்காக நம்ம போய் தனியாக நின்று போராடுறோம். கடந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு தகப்பனுடைய உழைப்புலையும் தாய் உழைப்புலையும் நம்ம ராஜா மாதிரி வீட்டில் இருந்தோம். அங்கே போகும்போது தானே சமைச்சு தானே சாப்பிட்டு தானே தங்கி தானே வேலைக்கு போய் எல்லாத்தையும், அப்போ இங்கே உள்ள சுகங்களை ஒரு சுகங்களை இழக்கும்போது இன்னொரு சுகங்களை நாம் பெறுறோம். அதனால தான் சனி அஷ்டமத்து சனி, அர்த்தாசிரம சனி, ஏழரை சனி நடக்கிறவங்க வெளியிடங்களுக்கு போனாக்க ஒன்றை இழந்தால் ஒன்றை பெறலாம் அப்படின்றது. சரி, அடுத்தது சனி பகவானுடைய பார்வை அப்படின்றது விசேஷ பார்வை உண்டு. எல்லா கிரகங்களுக்கும் விசேஷ பார்வை கிடையாது. குரு பகவானுக்கும் அங்கார பகவானுக்கும் சனி பகவானுக்கும் மட்டும்தான். அப்படி இருக்கின்ற சனி பகவானுடைய பார்வை அப்படின்றது மூணாம் இடத்தை பார்க்குறார். மூணாம் இடம் அப்படின்றது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடம். குடும்பத்தில் குழப்பங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமணத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த காரியங்களில் இந்த மேஷ ராசியை சேர்ந்த நண்பர்கள் யாராவது ஒருத்தர் விட்டு கொடுக்குறோம்னா கெட்டு போக மாட்டோம், கெட்டு போகணும்னு நினைக்கிறவங்க விட்டு கொடுக்க மாட்டோம். அப்போ மேஷராசியை சேர்ந்த நண்பர்கள் அது ஆணோ பெண்ணோ விட்டு கொடுத்துட்டோம்னாக்க குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் வராது. இல்லைன்னா பிரிவினை அளவுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? உண்டாகும். சரி, இதுக்கு அடுத்தது சனி பகவானுடைய பார்வை அப்படின்றது சத சப்தம பார்வை. சத சப்தம பார்வை அவர் எந்த இடத்த பார்க்குறாரு அப்படின்னாக்க உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. ஆறாம் இடம் அப்படின்றது சனி பகவானுக்கு புதன் நட்பு வீடு. இருந்தாலும் ஜோதிஷ சாஸ்திரத்துக்கு படி ஆறாம் இடம் அப்படின்றது வேலை பார்க்கக்கூடிய இடம் அப்படின்றது குறிக்கக்கூடியது. ரண ரோக சத்ருஸ்தானம். அப்போ சனி பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால உத்தியோகத்தில் மேலதிகாரிக்கும் கீழதிகாரிகளுக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த உங்களுடைய ப்ரொமோஷன்கள் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொருளாதாரத்தில் இழப்புகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரையிலும் அமைதி அமைதி அமைதி. கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில். அதுக்கு மேலே போனீங்கன்னாலும் கீழே போனீங்கன்னாலும் அதுவே உங்களுக்கு எதிராக திரும்பக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையிலும் வேலை செய்யக்கூடியவங்க வேலையில் கடினமான கவனமாக இருக்கணும். வேலையை மட்டும் பார்க்கணும். யாருக்கிட்டையும் அன்னெசரி ஆர்குமெண்ட், அன்னெசரி டிபேட் பண்ணோம்னா சிக்கல்களை சந்திக்க வேண்டி வரும். சரி, சனி பகவான் பார்வை அப்படின்றது பத்தாம் பார்வை. இந்த பத்தாம் பார்வை அப்படின்றத பொறுத்தளவுக்கு அந்த சனி பகவான் இருக்கக்கூடிய ராசிநாதனான குருவுடைய இன்னொரு வீடு தனுர். அப்போ தனுர தொழில் ஸ்தானத்தை பார்க்கும்பொழுது இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, சனி பகவானை பொறுத்தளவுக்கு கர்மக்காரகன் மற்றும் ஆயுள்காரகன் அப்படிம்போம். தொழிலுக்கு உண்டான அதிபதியே சனி பகவான், அடுத்தது ஆயுளுக்கு உண்டான அதிபதியே சனி பகவான். அப்படியேற்பட்டவர் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழிலில் கவனம் தேவை. என்ன சாமி, நான் தான் காலையிலேருந்து சாயங்காலம் வரணும் சிசிடிவி போட்டு பக்கத்தில் இருந்து பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன் அப்படின்றது கவனம் கிடையாது. தொழிலில் நேர்மை தேவை. செய்கின்ற தொழிலில் சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களை பொருளாதாரத்தில் அவர் சஸ்டெயின் பண்ண விடுவார். அப்படி நீங்கள் வந்து நமக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு, மழை வந்துச்சு, புயல் வந்துச்சு, ஐம்பது ரூபா பாலை நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்று நம்ம சம்பாதிக்கலாம் அப்படின்னு சம்பாதிச்சிங்கன்னாக்கா அது உங்களை பாதிக்காது, உங்களுடைய சந்ததியை பாதிக்கும். நீங்கள் எதுக்காக வேலை பார்க்குறீங்க? நீங்களும் நானும் எதுக்காக வேலை பார்க்குறோம்? நீங்களும் நானும் எதுக்காக சம்பாதிக்கிறோம்? நம்மளுடைய சந்ததியர்கள் நல்லா இருக்கணும்னு தான் சம்பாதிக்கிறோம். அப்படி அநேர்மையான முறையில் சந்திச்சா சம்பாதிச்சா கண்டிப்பாக சனி பகவானை போல் கொடுப்பவரும் இல்லை, சனி பகவானை போல் கெடுப்பவரும் இல்லைன்றது தான் ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அவர் கெடுக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொன்னாக்க அவமானங்களையும் அசிங்கங்களையும் கொண்டு சேர்த்துருவார். அதே போல் முழு நேர அரசியல்வாதிகளாக நீங்கள் இருந்தால், பொது சேவை செய்யக்கூடிய அரசியல்வாதிகளாக நீங்கள் இருந்தால் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரையிலும் இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லைன்னாக்க பொது வெளியில் பொது இடங்களில் அவமானத்தையும் அசிங்கங்களையும் சந்திக்க வேண்டி வரும். அதனால் போயிட்டு நமக்கு என்ன வேலை கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் நேர்மையான முறையில் செஞ்சுட்டு இருந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். அப்போ சனி பகவானை பொறுத்தளவுக்கு இதை மாதிரி. சரி, சனி பகவான் இப்படியெல்லாம் நீங்கள் பயமுறுத்துறீங்களே சாமி, அதுக்கு ஏதாவது ஒரு எளிய பரிகாரம் இருந்தால் சொன்னீங்கன்னா எனக்கு ரொம்ப நல்லா இருக்குமே, நானும் அதுலேருந்து தப்பிச்சுப்பேனே அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ஃபஸ்ட்டு எளிய பரிகாரம் காரைக்கால் பக்கத்தில் உள்ள திருநள்ளாறு. அந்த திருநள்ளாறுக்கு போகிற முறைன்னு சொல்கிறேன், இதை மாதிரி பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த சனி போகிற கோயிலுக்கு போகக்கூடியவங்க அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி உள்ளவங்க தான் அந்த திருநள்ளாறுக்கு போகணும். சனி தொடர்பு இல்லாதவங்க அங்கே போகிறது சிறப்பாக அப்படின்னா சிறப்பு இல்லை. சரி, எப்போ போகணும்? ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்குள்ளார ஏதாவது ஒரு நாள் போகணும். ஃபஸ்ட்டு போயிட்டு அங்கே ஒரு ரூமு போட்டுட்டு ஃபஸ்ட்டு போக வேண்டிய இடம் நல குளம். அது நலனுக்கு களி தீர்த்த குளம். நலன் பகவானுடைய நல சக்கரவர்த்தியுடைய பாவம் போக்கிய குளம். அங்கே போயிட்டு ஸ்நானம் பண்ணிவிட்டு வஸ்திரத்தை தானம் பண்ணிவிட்டு ஒரு இரும்பு கடாயில் ஒரு இரநூறு நல்லெண்ணெயை வாங்கி ஊற்றிட்டு அதில் ஒரு ரூபாய் காயினை போட்டு முகத்தை பாருங்கள். யார் சனி பாதிப்பு ஏற்பட்ட அவர்கள் மட்டும் பார்த்தா போதும், பாக்கி பேர் பார்க்க வேண்டாம். அதுக்கு அடுத்தது லெஃப்டில் நல களி தீர்த்த விநாயகர் பைரவர் சன்னிதானம் இருக்கும். அந்த நல களி தீர்த்த விநாயகரில் அந்த இரும்பு சட்டியும் எண்ணெயும் வச்சுவிட்டு நல களி தீர்த்த விநாயகரை கும்பிடுங்க. பக்கத்தில் பைரவரையும் கும்பிடுங்க. வெளியில் வந்தீங்கன்னாக்க திருநங்கைகள் இருப்பாங்க, அவங்கள்ட்ட ஒரு தேங்காயும் ஒரு கற்பூரமும் கொடுத்து திருஷ்டி எடுக்க சொல்லுங்கள். இதை எடுத்து முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு போக வேண்டியது தாயாருடைய சன்னிதானம், தாயாருக்கு ஒரு அர்ச்சனை. ரெண்டாவது போக வேண்டியது தர்பா ஆரண்ய ஈஸ்வரர், அங்கே உள்ள ஈஸ்வரனுக்கு பேர் தர்பாரண்ய ஈஸ்வரர், அவருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. மூணாவதாக வர்றது எம்பெருமான் சனீஸ்வர பகவான், சனீஸ்வர பகவானுக்கு ஒரு அர்ச்சனையை பண்ணுங்க. வெளியில் வர இடத்துல ஒரு பதினோரு எள் தீபம் போட்டுட்டு வெளியில் வாங்க. வெளியில் வந்துட்டு நீங்கள் சாப்பிடுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு பதினோரு பொட்டலை சாப்பு வாங்கி சாப்பாடை வாங்கி அன்னதானம் பண்ணுங்க. இந்த அன்னதானம் பண்ணக்கூடியவங்களுக்கு கைகால் ஊனமுற்றவங்களாக இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். இதை மாதிரி பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க வர பிரச்சனை வந்த பிரச்சனை எல்லாமே எப்படி சூரியனை கண்டா பனி விலகுதோ அதே மாதிரி விலகுமா? விலகும். சரி, இப்போ மேஷராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலமான சற்றேறக்குறைய ரெண்டு வருஷம் நாற்பது நாட்கள் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்மளுடைய ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது மேஷராசியை பொறுத்தவரை ஏழரை சனி ஆரம்பிக்கிறது. செலவுகள் அதிகமாக இருக்கும். சுப செலவுகள் வந்து சேரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வேலையில் மாறுதல்கள் வரும். மாறுதல் இருக்கும் பொழுது வேலை வெளிநாட்டு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுப்பார். ஷார்ட் ட்ரிப்பு, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீர்களேயானால் பேச்சில் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் சற்று சலசலப்பு இருந்தாலும் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உடல்நிலையில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உடல்நிலையை பொறுத்தவரையிலும் ஏற்கனவே அதாவது டயபெட்டிக் இல்லைன்னா ஹைப்பர்டென்சிவாக வந்து டாக்டரால் பரிந்துரைக்கப்பட்ட மாத்திரைகள் அதெல்லாம் வந்து ரெகுலர் செக்கப் போயிட்டு வர்றது மிகவும் நல்லது. அது தவிர பார்த்தீங்களா ஏனால் வேலை செய்யக்கூடிய இடத்தில், அதாவது வேலை செய்யக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா சிறு சிறு பிரச்சனைகள் உங்களுக்கும் கீழ்ப்படிந்தவர்களுக்கும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எந்த ஒரு விஷயத்திலும் மென்டல் ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காதீங்க. அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அபரிமிதமான பணம் வரக்கூடிய வாய்ப்பு, பணத்திற்கு பஞ்சமே இருக்காது, கவலையே பட வேண்டாம். அபரிமிதமான பணம் வரும். உடல் நலத்தில் மிகுந்த கவனம் தேவை. அதனால் வந்து கவலைப்பட தேவையில்லை. உடல் நலத்தில் மிகுந்த கவனம் தேவை. செலவுகள் அதிகமாக இருக்கும். செலவுகளை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்காதீங்க. அந்த செலவுகளுக்கு ஏற்றாற் போல அதிகமாகவே பணம் வரக்கூடிய காலகட்டமாக அமையும். அது தவிர பார்த்தீங்களேயானால் தந்தையின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பேச்சில் ரொம்பவும் கவனமாக இருப்பது நல்லது. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் போட்டித் தேர்வு எழுதும்போது ஜாகிரதையாக ஒரு தடவைக்கு பத்து தரம் படிச்சுட்டு போகிறது ரொம்பவும் நல்லது. காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லாம் சற்று பிழை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மன கிளேசங்கள் நிச்சயமாக, டிஸ்ட்ராக்ஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதற்கு ஏற்கனவே சொன்ன எளிய பரிகாரத்தை நிச்சயமாக பண்ணுறதும், அதாவது உடற்பயிற்சி ரெகுலராக பண்ணுறதும், மென்டல் இது அதாவது காம்னஸ் ஆஃப் மைண்டுக்கு வந்து இது பண்ணுறதும், பயிற்சி எடுக்கிறதும் இந்த காலகட்டத்தில் பண்ணுறதின் மூலியமாக இந்த ஏழரை சனியை நிச்சயமாக வெற்றி கொள்ள முடியும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு பெரிய மாறுதலை கொடுத்து எழுபத்தி ஐந்து விழுக்காடு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது.
ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய, ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.